அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தின் ஐந்தாம் நாள் சனிக்கிழமை, மகாபரணி சங்கடகர சதுர்த்தி முத்திதிகள் கூடி வரும் நாள். இந்த மூன்று இடத்துல நிறை சொம்புல தண்ணீர் வச்சிங்க அப்படின்னா தரித்திரம் நிச்சயமாக நீங்கும். மூன்று திதிகள் கூடி வர்ற நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். அந்த நாள்லே பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமையும் இருக்குது, மகாபரணியும் இருக்குது, சங்கடகர சதுர்த்தியும் இருக்குது. சங்கடங்கள் தீர சங்கடகர நாயகனை நினைத்து இந்த மூன்று இடத்தில் நிறை சொம்பில் தண்ணீர் வைத்தால் போதும், நிறைவேறாத அத்தனை வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். ஒரு எளிமையான சூட்சுமம் தாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு மூன்று நிறை சொம்பில் வந்து தண்ணீர் எடுத்துக்கோங்க. மூணு சொம்பு இல்லைங்க, எங்கள் வீட்டில் ஒரு சொம்பு இருக்குது, ரெண்டு டம்ளரில் எடுத்துக்கலாமா? எச்சில் படாத பாத்திரம் படாத தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல நீங்கள் தண்ணீர் எடுக்கிறீங்க இல்லையா, அந்த தண்ணீரை கொண்டுட்டு போய் என்ன பண்ணணும்னா சுத்தமான தண்ணீராக எடுத்துக்கோங்க. எச்சில் தண்ணீராக இருக்கக்கூடாது. ஏற்கனவே குடிச்சிட்டு இருக்கிறதுக்கு பானையில் ஊற்றி வச்சுருப்பீங்களா, அந்த தண்ணீர்லாம் எடுக்கக்கூடாது. சுத்தமான தண்ணீராக எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் முதல் தண்ணீரை கொண்டு போய் நிலைவாசல்லையும், அடுத்த தண்ணீரை கொண்டு போய் பூஜை அறையிலையும், அதற்கு அடுத்த தண்ணீரை கொண்டுட்டு போய் நீங்கள் தூங்குவீங்க இல்லையா, உங்கள் தலையணைக்கு பக்கத்தில், அதாவது நீங்கள் பார்க்குற மாதிரி இடத்துல வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி, இந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் வாசல் தெளிக்கிற தண்ணீரில் கலந்து இந்த மூணு இடங்களில் இருக்கிற தண்ணீரை சேகரித்து வாசல் தெளிக்கிற தண்ணீரில் வந்து கலந்து தெளிச்சிடுங்க. மீதி தண்ணீரை வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. கொஞ்சம் தண்ணீரை எடுத்து நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி செய்கிறதுனால எப்பேற்பட்ட பீடையும் நீங்கும். ஒரு சில வீட்டில் எல்லாம் இருக்கும், ஆனால் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்காது. காரணம் பீடை. அந்த பீடை நீங்கணும் அப்படின்னா முத்திதிகள் கூடி வர நாளில் இந்த இடங்கள்லாம் அதிகமான சக்தி இருக்கும். இப்போ பூஜை அறை எடுத்துக்கிட்டிங்கன்னா தெய்வத்தின் அருளும் ஆசையும் இருக்கக்கூடிய இடம். நிலைவாசல் எடுத்துக்கிட்டிங்கன்னா குலதெய்வம் இருக்கக்கூடிய இடம். படுக்கை அறையில ஏன் வைக்கிறோம் அப்படின்னா நெகட்டிவிட்டி எடுக்கிறதுக்கு, அதாவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை எடுக்கிறதுக்காக. நம்மளை தூங்க நம்ம தூங்குறோம் இல்லையா, அப்போ தான் நம்மக்கிட்ட நிறைய எதிர்மறை ஆற்றல் செயல்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலெல்லாம் அந்த தண்ணீர் எடுத்துடணும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து நம்ம வாசத்தளிக்கிற தண்ணியில் கலந்து தெளிச்சுட்டு கொஞ்சம் தண்ணீரில் குளிக்கும்போது நல்ல ஒரு ஆற்றல் நம்மக்கிட்ட பெருக ஆரம்பிக்குங்க. இந்த பதிவில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தெரிவிங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் தெய்வத்தின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.